எனக்கு ஒரு சந்தேகம், யூடியூப்பில் ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை வந்து நீங்கள் யாராவது எனி ஒன் நம்பர் வந்து கிளியர் பண்ணி விடுங்க. மறக்காமல் வந்து சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேட் பண்ணி கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ நம்ம யூடியூப்பில் எனக்கு என்ன டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஷார்ட்ஸும் ரீல்ஸும் போடுறப்ப நமக்கு வந்து வியூஸ் போக மாட்டேங்குது. யூடியூப் ஷார்ட்ஸு ரீல்ஸும் வந்து சேம் தானே. நமக்கு வந்து அந்த டைமில் வந்து வியூஸ் போக மாட்டேங்குது. அது என்ன காரணம்னு பார்த்தா சரியாக நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஒரு சில பேர் வந்து டைமிங்ன்றாங்க, ஒரு சில பேர் வந்துட்டு இல்லை நம்ம வீடுற போடுற வீடியோ பொறுத்துன்றாங்க, ஒரு சில பேர் குவாலிட்டியை பொறுத்துன்றாங்க. இல்லை இதுலேயே வந்து சில பேர்லாம் வந்து எடிட்டிங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்னு எனக்கு தெரியல. பட் உங்களுக்கு யாருக்குன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. டா வண்டி எங்கடா? சார் சார் யாராவது கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ போடுறேன், நான் போடுற வீடியோ எல்லாமே முக்கால்வாசி நார்மலாக வந்து கேமரா குவாலிட்டி இல்லாமல் இருந்தது. அப்போ கூட கொஞ்சம் வியூஸ் போனதுன்னு வச்சிங்களேன். இப்போ வந்து கேமரா குவாலிட்டிக்காகவே ஒரு செல்லு ஒன்று முப்பதாயிரம் ரூபாயில எடுத்தேன். அந்த செல்லை எடுத்ததுக்கப்புறம் வீடியோ போட்டால் வீடியோ வந்து வியூஸே போகல. இன்னும் யாரும் வரலையாட்டுக்கு ஆன்லைனுக்கு. கமெண்ட் பண்ணுங்க, யாராவது இருக்கீங்களா கமெண்ட் பண்ணுங்க. ஒரு வேளை இதையும் வந்து டைமிங் மாற்றி போடுறனோ. சரி வாங்க வெளில போயிட்டு மறுபடியும் உள்ளே வரோம்.